பாரதத்தின் தலைநகர் டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் என்ற பெயரில் பசுத்தோல் போர்த்திய புலிகளாக சமூக விரோதிகள் நாட்டின் அமைதியை கெடுக்கின்றனர். மத்திய அரசின் எந்தவிதமான பேச்சுவார்த்தைக்கும் உடன்படாமல் கலவரம் செய்ய திட்டமிட்டு வருகின்றனர். இவர்களின் ஆர்ப்பாட்டத்தில் காலிஸ்தான் பிரிவினைவாதிகளின் தனிநாடு வேண்டும் என்ற பதாகைகளும் கோஷங்களும் இடம்பெறுகின்றன. விவசாயிகளின் போராட்டத்திற்கும் காலிஸ்தான் தனிநாடு கேட்பதற்கும் என்ன சம்பந்தம்? வெளிநாட்டில் பதுங்கியிருக்கும் காலிஸ்தான் பயங்கரவாத இயக்கத்தின் தலைவன் குர்பத்வந்த் சிங் நேற்று பேசிய வீடியோ ஒன்றில் விவசாயிகள் ஆயுதங்கள் எடுத்து போராடத் தயாராக வேண்டும் என்றும் அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள் பாகிஸ்தானில் கிடைக்கும் என்றும் பேசி வன்முறையை தூண்டியுள்ளான். அவன் மீது கடுமையான வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என Hindu Munnani பேரியக்கம் கேட்டுக்கொண்டுள்ளது.
இன்னைக்கு நான் வந்து அர்ஜென்டினால இருக்க அக்கன்கோகா மவுண்டனை வந்து கிளைம் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு நபரா கிளைம் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டுக்கு இது ஒரு புதிய ஒரு வரலாறா உருவாகி.
உலகின் மிகப்பெரிய சிகரங்களில் ஒன்றான அர்ஜென்டினாவின் அக்கோன்காகுவோ சிகரத்தில் ஏறி வரலாற்றுச் சாதனை படைத்த மலையேற்ற வீராங்கனை முத்தமிழ் செல்வி அவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்னும் பல சிகரங்களை தொடவும் வாழ்த்துக்கள். ஆந்திராவில் இருந்து தமிழகம் வழியாக கேரளாவிற்கு 32 பசுக்கள் கடத்தும் போது நாசரேத்பேட்டை சோதனை சாவடியில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி பசுக்களை மீட்டனர். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இருந்து விவசாயத்தின் ஆணிவேராக விளங்கும் பசுக்களையும் காளைகளையும் சட்டவிரோதமாக கேரளாவிற்கு அடிமாட்டிற்காக கடத்தப்படுகிறது. தமிழக காவல்துறையினர் தமிழ்நாட்டில் இருந்து கடத்தப்படும் பசுக்களை மீட்காதது ஏன் என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. தமிழக காவல்துறை பாரபட்சமின்றி தமிழகத்தில் இருந்து கேரளாவுக்கு திட்டமிட்டு நடைபெறும் நாட்டு மாட்டினத்தின் அழிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும். மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தனிக்குழு அமைத்து பசு கடத்தலை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அயோத்தி ஸ்ரீராமரை தரிசனம் செய்ய பக்தர்கள் வசதிக்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ரயில்கள் இயக்கப்படும் நிலையில் அயோத்தி ஸ்ரீராம ஜென்மபூமி கரசேவைக்கு முன்மாதிரியாக திகழ்ந்த தமிழகத்தின் ஜலகண்டேஸ்வரர் கோயில் அமைந்துள்ள வேலூரில் இருந்தும் அயோத்திக்கு சிறப்பு ரயில் சேவை தொடங்கிய மத்திய அரசுக்கு Hindu Munnani பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளது.